ஈரானை எப்படி நீங்கள் அழிப்பீங்க? ஈரான் வந்து சுற்றி ஹிஸ்புல்லா, ஹமாஸு, ஹூத்தி அப்படின்னு ஒரு ரெபல் குரூப்பை வச்சு ப்ராக்ஸி டெரர் வார செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படி அழிப்பீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஈரான் நாங்கள் அழிக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸை பயன்படுத்த போகிறோம்னு அவர் வெளிப்படையாக சொல்கிறார்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சேஃபாக இருக்காங்கன்றதை நம்ம
தம்பி, உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஒரு சேஃபான இடம் அப்படின்னு ஒன்று இருந்தால் அது ரெண்டே இடம் தான். ஒன்று இந்தியா, இன்னொன்று இந்தோனேஷியா. நீங்கள் சைனா இஸ்லாமியர்களுக்கு பண்ண கொடூரத்தையெல்லாம் உலகத்தில் யாருமே பண்ணது கிடையாது. அது டிவிலே வந்ததில்லை, ஒரு நியூஸ் பேப்பரில் கூட வந்தது கிடையாது. நீங்கள் வீக்கர் முஸ்லீம்ஸுக்கு சைனா என்னென்ன கொடூரம் பண்ணியிருக்குன்னுலாம் பாருங்கள். அங்கே இருந்த முஸ்லீம்கள்லாம் எங்கே காணா போயிட்டாங்க. அரசாங்கம் இடஒதுக்கீடு கொடுத்து கொடுத்து வைக்குது. படிங்கடா படிங்கடா, ஒரு சினிமா டைலாக் ஒன்று இருக்குல்ல, படிங்கடா படிங்கடான்னு சொன்னோம்ன மாதிரி, அந்த மாதிரி இது இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த அரசாங்கம் அள்ளி அள்ளி கொடுக்குது இடஒதுக்கீடு. ஆனால் இந்து பொண்ணுக்கு 18 வயசு ஆகணும் கல்யாணத்துக்கு. இது என்னடா இப்படி சொல்கிற, இப்படிலாம் உண்மையில இருக்கா அப்படின்னு சொன்னால், கேரளாவில் இதுக்குன்னு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்து பார்லிமெண்ட் வரைக்கும் இஷ்யூ போயிருக்கு. அதில் எங்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு வயது வரம்பை நீ வைக்கக்கூடாது, நீ வந்து 18 வயசு ஆனால் தான் கல்யாணம் பண்ணலான்னு இந்த சைல்டு மேரேஜ் ஆக்டுன்னு ஒன்று கொண்டு வந்தான். அதுக்கு எங்களை நீங்கள் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு இருந்தவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. அதுக்குரிய ப்ரூஃப்லாம் இருக்குது. இஸ்லாமிய பெண்கள் 50% பேர் அவங்க படித்தாதானே அடுத்த இடத்துக்கு வர முடியும். இவங்களை படிக்கணும், இஸ்லாமிய பெண்கள் முன்னேறணும்னு சொல்கிற மோடி அரசு இஸ்லாமியர்களுக்கு எப்படி விரோதமானதாக இருக்கும்?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம். இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்றத காங்கிரஸும் முன்வைக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன எதிராக பண்ணிட்டாங்க பாஜக இஸ்லாமியர்களுக்கு?
பாஜக 12 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு அவங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டாங்களா?
கிடையாது.
என்ன பண்ணாங்க? இஸ்லாமியர்களுக்குரிய இடஒதுக்கீடு கூடியிருக்கு, இஸ்லாமியர்களுக்கு ஹஜ்ஜுக்கு உரிய பணம் கூடியிருக்கு, இஸ்லாமியர்களெல்லாம் இங்கே சந்தோஷமாக தான் இருக்காங்க. பக்கத்தில் பாகிஸ்தான்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த பாகிஸ்தான்ற ஊரில் இந்த முகமதியான்னு ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாரையும் கொன்னுட்டாங்க. இப்போ சமீபத்தில் பங்களாதேஷில் வந்து முகமதியா முஸ்லீம்களை வந்து முஸ்லீமே இல்லைன்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டம் பண்ணிட்டு அங்கே ஆயிரக்கணக்கான பேர் தேடுறாங்க.
ஆமாம்,
அந்த ஷியா மக்கள் மசூதிகளெல்லாம் வந்து வெடி வச்சு கொளுத்திருக்கானுங்க பாகிஸ்தானில். ஆவரேஜாக பாகிஸ்தானில் ஒரு முஸ்லீமாக இருக்கிறது பயங்கர ரிஸ்க்கு. நீங்களே யோசிச்சு பாருங்கள். எங்கள் அங்கே முகமதியா முஸ்லீமாக இருந்தால் கொன்றுவானுங்க, ஷியா முஸ்லீமாக இருந்தால் அடித்து உடச்சு போடுவானுங்க. அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு நடுவுலேயே அவ்வளோ பிரச்சனை. இப்போ அந்த பெலுச்சிஸ்தான்றவங்க எல்லாம் முஸ்லீம்களை தான் கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட பெரிய கூத்து என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அந்த காசால வந்து ஆமாம் பாவத்தை அவங்க செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க தனிநாடு கேட்டு அவங்க பலுச்சிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு முஸ்லீமுக்கு வரலை, இங்கே இருக்கிற முஸ்லீம் வரலை. காசாவில் இருக்கிறவங்கள பேசுகிறதுக்கு இங்கே உள்ளவங்க வர்றாங்க. விஷயம் என்னென்னா, இந்த காசாவில் உள்ள மக்கள் சாகுறாங்களே, முஸ்லீம் மக்கள் சாகுறாங்களே அப்படின்னு இங்கேயும் போராட்டம் நடந்தது. கரெக்டாக?
ஆமாம்
இதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் ஒரு போராட்டம் நடந்தது. பாகிஸ்தானில் நடந்த போராட்டத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? 500 பேரை நடு ரோட்டில் பாகிஸ்தான் ஆர்மியே ஷூட் பண்ணி கொன்னுச்சு. யாராவது கேட்டாங்களா? இங்கே இருக்கிறவங்கள அதை பற்றி பேசலை. முஸ்லீம் மக்கள் காசால சாகுறாங்க, அவங்க சாகக்கூடாது அப்படின்னு முஸ்லீம் மக்கள் பாகிஸ்தானுக்குள்ளே போராடுறாங்க. எதுக்கு போராடுறாங்க? நீ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தான் பிரதமர் போய் நவாஸ், அவர் பேர் என்ன, ஷெரீஃப்னு ஏதோ ஒரு ஆள், அவரும் இந்த அசீம் முனீர்ன்ற அந்த ஆர்மி ஜெனரலும் போய் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறீங்களேடா, எந்த வகையிலடா நியாயம்? நம்மளை கொல்றதே இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் தானே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் போய் நிற்கிறீங்களேன்னு சொல்லி அந்த மக்கள் போராடுறானுங்க. டிடிபியோ டிபின்னு ஏதோ ஒரு இல்லையா ஒரு அமைப்பு.
ஆமாம்.
அப்போ அந்த அமைப்பை சேர்ந்தவங்களை 500 பேரை நடு ரோட்டில் வச்சு ஷூட் பண்ணி கொள்ளுது பாகிஸ்தான் ஆர்மி. இப்போ இந்தியாவில் அந்த காசாவுக்காக போராடினவங்கள நம்ம ஏதாவது பண்ணோமா?
இல்லை,
மோடியை கழுவி கழுவி ஊற்றுனாங்களே சினிமாக்காரங்கெல்லாம், இங்கே உள்ள சினிமா நட்சத்திரங்களும் டைரக்டர்களும், யாராவது ஏதாவது பேசணுமா?
கிடையாது.
அப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கிற போது இருக்கிறதுலே சேஃபான ஊர் அப்படின்னா அது வந்து இந்தியா தான். இன்றைக்கி நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, காசாவில் நடக்கிற சம்பவம் இருக்குது பாருங்கள். அதில் இஸ்ரேல்காரன் போய் காசாவில் குண்டு போட்டு எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கான். அதை வந்து யாருனாலையுமே ஏற்றுக்க முடியாது. மனிதாபிமானமாக அதை வந்து நம்ம யாரும் பார்த்தோம்னா ஏற்றுக்கோமா?
அது எங்கேயும் நடக்கவும் கூடாது.
நடக்கவும் கூடாது, எங்கேயும் நடக்கக்கூடாது, அது ஏற்றுக்கக்கூடிய செயலும் கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கிற ஏதாவது ஒரு முஸ்லீம் நாடாது காசாவுக்கு உதவி பண்ணுச்சா?
இல்லை.
ஈஜிப்ட் ஒரு செவரை கட்டி இந்த சைடு வராத உள்ளே கிடந்து சாவுனுது. ஈஜிப்ட் ஒரு முஸ்லீம் நாடு தானே, முஸ்லீம் மக்களுக்கு உதவி பண்ணல. சவுதி அரேபியா என்ன பண்ணுது? குண்டு போடுறதுக்கு போகிற ஏரோப்ளேனுக்கெல்லாம் பெட்ரோல் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை கேட்டோமா? ஈரானுக்குள்ளே குண்டு போடுது இஸ்ரேலு, அந்த பெட்ரோல் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு அந்த குண்டு போகிற ஏரோப்ளேனுக்கு. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? ஒரு முஸ்லீம் மக்களை கொல்றதுக்கு முஸ்லீம் நாடு பெட்ரோல் ஊற்றி கொடுக்குது. இதை ஏதாவது ஒரு முஸ்லீம் மக்கள் கேட்குறாங்களா? அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முஸ்லீம் நாடு இந்த செத்து போய்கிட்டு இருக்கிற இந்த பாவப்பட்ட இந்த இஸ்லாமியர்களுக்கு உதவி பண்ண வராங்களா? யாராவது ஒருத்தவங்க வர்றாங்களா? காரணம் என்னென்னா, சுற்றி இருக்கிற எல்லா முஸ்லீம் நாடுமே ராஜ குடும்பங்களால் ஆட்சி செய்யப்படுது. இந்த ராஜ குடும்பங்களுடைய பணம் எல்லாம் அமெரிக்காவில் டெபாசிட்டாக இருக்குது. அவன் அவன் பணத்துக்காகத்தானே அவன் நிற்பான், இந்த மக்களுக்காக அவன் நிற்பான். இவன் சொல்கிறான், அந்த கத்தாருன்ற நாட்டில் அந்த ராஜா வந்து $1 பில்லியன் அப்படின்னா நம்ம 4000 கோடி ரூபாய் ஏதோ சொல்கிறாங்க. அத்தனாயிரம் கோடி ரூபா பெருமான உள்ள ஏரோப்ளேனை ட்ரம்ப்புக்கு தானே பரிசீலித்தார்.
ஆமாம்,
கரெக்டாக? அதை இவங்கெல்லாம் பேசினாங்க பெருமையாக, எங்கள் ராஜா எவ்வளோ முஸ்லீம் 4000 கோடி. டேய், செத்துக்கிட்டு இருக்கான்டா காசால மக்கள், ஒரு 4 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்தாரா? ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தாராடா? ஏதோதோ யூரோப்பில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் ஃப்ளோட்டிலான்னு சொல்லி குட்டி குட்டி போட்டுகளை எடுத்து கொண்டு போய் அந்த செத்துக்கிட்டு இருக்கிற காசா மக்களுக்கு சாப்பாடு பொருள்களை கொடுக்குறேன்ட்டு போகுதுங்க. நம்ம டிவியில் பார்க்குறோம்ல, ஒரு சாதாரண குழந்தைங்க போய் சாப்பாடு கொடுக்குறேன்னு ஃப்ளோட்டிலால் போய்கிட்டு இருக்குங்களே, ஒரு கத்தார் நாட்டு ராஜா அவன் 4000 கோடி ரூபாய்க்கு ட்ரம்ப்புக்கு ஏரோப்ளேன் பரிசளிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நாட்டு மக்களுக்காக ஒன்று கொடுக்க மாட்டானா? ஏதாவது ஒரு நாடு செய்தால், ஏதாவது ஒரு முஸ்லீம் நாடு ஏதாவது உதவி செஞ்சுருக்கா? இதோட ஒரு பெரிய கொடுமையை கேளுங்க. ஓப்பன் டிவியில் இந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன தம்பி? ஏதோ ஷெரீப்புன்னு, சபா ஷெரீப்.
சபா ஷெரீஃப்னு
அந்த சபா ஷெரீப்பு இத்தனை பேரை கொலை செஞ்சு அந்த கொலை ரத்தத்தோடு வர்றானுங்க ட்ரம்ப்பும் நெத்தன்யாகுவும். அவங்களுக்கு புகழாரம் கூட்டு அப்படியே புகழ்ந்து கொட்டுறாருப்பா. அது எப்படிப்பா நம்ம பார்க்கும்போது நமக்கே ஐயோன்ற மாதிரி இருக்கு. எப்படி இஸ்லாமியர்கள்லாம் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காங்க? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் அவங்க பாகிஸ்தான் வந்து முஸ்லீம் மக்களை காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா?
அவங்க அந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்றது ஒன்று இருக்குது.
அவங்களுக்கு புரிதல் இல்லாதனால. முதல்ல அவங்களுக்கு, ஏன்னா அவங்க கொஞ்சம் உட்காந்து யோசிச்சாங்கன்னா, அவங்க அந்த ஜமாத்தில் பேசுகிறத தவிர கொஞ்சம் அவங்களுக்குன்னு கடவுள் வந்து அல்லாஹ் வந்து அறிவை கொடுத்துருக்கிறாரு, எல்லாருக்கும் சிந்தனையை கொடுத்துருக்காரு. ஜமாத்தில் பேசுகிறது மாத்திரம் உண்மை கிடையாது, நாம் எல்லா செய்திகளையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கணும். இப்போ நான் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல காமிக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன். அதாவது இந்த நெத்தன்யாகுன்னு இப்போ இங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த நெத்தன்யாகுன்ற ஆள் வந்து இஸ்ரேலில் அந்த ஆள் சின்ன வயசில் 30-32 வயசு இருக்கும்போது ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. அது வந்து இன்றைக்கும் யூடியூப்பில் நீங்கள் போய் பார்க்கலாம். நெத்தன்யாகு அப்போ தான் கட்சிக்கு சின்னதாக ஒரு தலைவர் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கிற நேரம், நெத்தன்யாகு குட்டி தலைவராக வர நேரம் அப்போ பேசுகிறாரு. இது எப்போ பேசப்படுது அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது அந்த காலத்தில் வந்து ரூபன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவரும் அமைதிக்காக ரொம்ப சீரியஸாக போராடினார். அவர் அப்போ இருந்த யாசர் அரஃபத் இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவில் கிளின்டன் அப்படின்றவருக்கு முன்னாடி நின்று கை கொடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆன உடனே இஸ்ரேலில் நெத்தன்யாகு வந்து நம்மளை காட்டி கொடுத்துட்டாரு, இஸ்ரேலை காட்டி கொடுத்துட்டாரு ரூபன், அதனால் இவர் பிரதமராக இருக்கிற தகுதி இல்லைன்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசுகிறாரு. அந்த பேச்சிலால் உந்துதல் அடைஞ்சு சில பேர் வந்து ரூபனை வந்து நடு ரோட்டில் ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. ரூபன் இறந்து போனதுக்கப்புறம் தான் ஒரு பெரும் தலைவராக மாறுறாரு நெத்தன்யாகு.
நெத்தன்யாகு.
முதல்ல இஸ்லாமிய மக்கள் யார் நெத்தன்யாகுன்னு தெரிஞ்சுக்கணும். நெத்தன்யாகு யாருன்னே தெரியாமல் சும்மா நெத்தன்யாகு வெளியே வெளியேன்னு சொன்னால் ஒன்றும் பத்தாது. நெத்தன்யாகுன்ற ஆள் ஏன் தலைவனாக வந்தான், அவன் 32 வயசில் ஓப்பன் மீட்டிங்கில் என்னென்ன பேசுனான்னு யூடியூப்பில் எல்லாம் இருக்குது, பழைய ரெக்கார்டு எல்லாம் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது உட்காந்து எல்லாத்தையும் படித்தாங்கன்னா தெரியும். இந்த நெத்தன்யாகு பேசின அந்த வார்த்தை இந்த மீட்டிங்கில் பேசுனது இந்த யூடியூப் வீடியோவில் இருக்குது. எல்லாருமே நெத்தன்யாகுஸ் ஓல்டு ஸ்பீச்சுன்னு போய் பார்க்கலாம். இந்த ஸ்பீச்சில் அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து காசா பாலஸ்தீனத்தை இஸ்ரேலோட இணைப்பேன்றார். கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்ட் நான் உருவாக்குவேன்றாரு. உருவாக்குவேன்னு சொன்னது மாத்திரமில்லை, அவர் இன்னொரு கொடூரமான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதை தயவு செய்து போய் பாருங்கள். இதெல்லாம் இஸ்லாமியர்கள் பார்க்காம இதை வந்து பேசுனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இடம் பேர் தெரியுமா, இது என்னன்னு தெரியுமா இஸ்லாமியர்களுக்கு? நிறையவே இஸ்லாமியர்கள் வீட்டில் கேலண்டரில் இந்த ஃபோட்டோ தான் போட்டிருப்பான். இது பேர் அல் அக்ஸான்ற மாஸ்க்கு.
எங்கே இருக்குது?
இது வந்து ஜெருசலத்தில் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த மாஸ்க் இப்போதைக்கு ஜார்டனுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு சும்மா பேர், ஆனால் இதை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணுறது இஸ்ரேல். இந்த கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்டில் நெத்தன்யாகு அப்போ பேசுனது, பழைய வீடியோவில் இருந்தாலும் பேசுனது என்னென்னா, இந்த மாஸ்க்கை அகற்றிட்டு நான் வந்து டெம்பிள் ஆஃப் சாலமனை திரும்ப கட்டுவேன்னு சொல்கிறார். டெம்பிள் ஆஃப் சாலமன் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து யூதர்களுக்குன்னு ஒரு டெம்பிள் அங்கே இருந்தது. அது சாலம மகாராஜா கட்டினதாக சொல்கிறானுங்க. அந்த டெம்பிளை வந்து அதுக்கு முன்னாடி உள்ள பல பேர் பல போர்களில் அது அழிஞ்சது. அந்த இடத்துல இந்த மாஸ்க்கு வந்து கட்டி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது அல் அக்ஸா ஒரு காலத்தில் அங்கே இஸ்ரேல் மக்களுடைய கோயில் இருந்ததாகவும், அந்த கோயில் இருந்த இடத்துல இப்போ வந்து அல் அக்ஸான்ற மசூதி இருக்கிறதாகவும் நெத்தன்யாகு சொல்கிறாப்புல அந்த வீடியோவில்.
ஓகே.
இந்த வீடியோ இருக்குது, நீங்களே போய் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நான் சொல்லலை சாமிகளா, நீங்கள் போய் பார்க்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
காண்பதே அறிவு.
இப்போ காண்பதுன்னு அன்னைக்கே யூடியூப்பை பாருன்றிருக்காப்புல, எல்லாத்தையும் வீடியோ இருக்குது பாருன்றாப்புல. அதனால போய் பார்த்துக்குங்க சாமிகளா, எல்லாமே இருக்குது. நெத்தன்யாகு ஓப்பனாக சொல்கிறாப்புல, நான் வந்து அல் அக்ஸாவை அகற்றிட்டு அந்த இடத்துல டெம்பிள் ஆஃப் சாலமன் வந்து திரும்ப நான் கட்ட போகிறேன்னு சொல்கிறாப்புல. இது எவ்வளோ கொடூரமான செயல்.
இதை செய்கிறதுக்கு அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, நான் காசாவையும் பாலஸ்தீனையும் டோட்டலாக எடுத்துகிட்டு திரும்ப இஸ்ரேலுடைய கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கணுன்றாரு. இதை செய்யறதுக்கு நாங்கள் ஈரானை அழிச்சே தீர்வோன்னு சொல்லி இஸ்ரேல் கமாண்டர் ஒருத்தர் ஓப்பனாக ஒரு பேட்டியில் வெளிப்படையாக பேசுகிறாரு. இன்றைக்கி அது இருக்குது, யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ஈரானை எப்படி நீங்கள் அழிப்பீங்க? ஈரான் வந்து சுற்றி ஹிஸ்புல்லா, ஹமாஸு, ஹூத்தி அப்படின்னு ஒரு ரெபல் குரூப்பை வச்சு ப்ராக்ஸி டெரர் வார செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படி அழிப்பீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஈரான் நாங்கள் அழிக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸை பயன்படுத்த போகிறோம்னு அவர் வெளிப்படையாக சொல்கிறார். இதை நான் மாத்திரம் பேசலை, முக்கியமான சில முக்கிய ஆளுகளும் பேசினது தான் நான் திரும்ப சொல்கிறேன். அது எப்படிப்பா பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்கும், வானத்திலேருந்து குண்டு போடலாம். இஸ்ரேல் தொழில்நுட்பத்தை கொடுக்கும், ரேடாரை வச்சு குண்டு போடலாம். ஆனால் எங்களுடைய சோல்ஜர்களை இறக்கி எங்களுடைய சோல்ஜர்ஸ் சாகிறத நாங்கள் விரும்ப மாட்டோம். பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸு எங்களுக்காக ஈரானுக்குள்ளே போய் சண்டை போட போகிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறார். அப்போ பாகிஸ்தானில் இன்றைக்கி அசீம் முனீர்ன்ற ஆள், அப்புறம் அந்த ஷப்பா ஷெரீஃப்ன்ற ஆள் அமெரிக்காவுடைய காசுக்காக இஸ்லாமிய மக்களை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க, அவங்கள சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அது இந்த இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் புரியுதானே தெரியல. அடிப்படையில் இஸ்லாமிய மக்கள்
அப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்ல வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சேஃபாக இருக்காங்கன்றதை நம்ம
தம்பி, உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஒரு சேஃபான இடம் அப்படின்னு ஒன்று இருந்தால் அது ரெண்டே இடம் தான். ஒன்று இந்தியா, இன்னொன்று இந்தோனேஷியா. வேறு எந்த இடமுமே இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் இஸ்லாமியர்களுக்கு சேஃபான இடமே கிடையாது. இப்போ போகிற போக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது. யூரோப்பில் பயங்கரமான பதட்ட நிலைமையில இருக்குது. இப்போ நேற்று முந்தா நேற்று ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு அகேன்ஸ்டாலாம் சட்டம் போட ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு சேஃபான இடம்னு பார்த்தா அது இந்தியாவும் இந்தோனேஷியா மாத்திரம்தான். நீங்கள் சைனா இஸ்லாமியர்களுக்கு பண்ண கொடூரத்தையெல்லாம் உலகத்தில் யாருமே பண்ணது கிடையாது. அது டிவிலேயும் வந்ததில்லை, ஒரு நியூஸ் பேப்பரில் கூட வந்தது கிடையாது. நீங்கள் வீக்கர் முஸ்லீம்ஸுக்கு சைனா என்னென்ன கொடூரம் பண்ணியிருக்குன்னுலாம் பாருங்கள். அங்கே இருந்த முஸ்லீம்கள்லாம் எங்கே காணா போயிட்டாங்க. இருக்கிறவங்களாம் முக்கால்வாசி பேரை கொன்று குவி. உலகத்திலேயே அதிக இஸ்லாமியர்களை கொன்ன நாடு எது? இஸ்லாம் மதத்தை வேரோடு அழிச்ச நாடு எதுன்னா அது சைனா தான். எத்தனை ஜமாத்தில் பேசுகிறாங்க, எத்தனை மக்கள் பேசுகிறாங்க? ஏதாவது ஒரு இஸ்லாமிய எழுத்தாளர் அதை பற்றி பேசியிருக்கிறாங்களா? சைனாவில் எத்தனை கோடி இஸ்லாமியர்கள் வந்து அழிக்கப்பட்டாங்கன்னு. இந்தியா தான் உலகத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு ஒரு சொர்க்க பூமி. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மோடியை திட்டலாம், என்னங்க பண்ணார் இஸ்லாமியர்களுக்கு அவர்? இப்போ இவங்க சொல்கிறாங்களே, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இஸ்லாமிய பெண்களுக்கு எவ்வளவு நன்மைகளை வந்து இந்த மோடி அரசு பண்ணியிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்களுக்கு, இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய பெண்களுக்கு அவங்க அப்பன் சொத்துல சம உரிமை கிடையாது. அது தெரியுமில்ல தம்பி உங்களுக்கு?
ஆமாம்.
இஸ்லாமிய பெண்ணாக இந்தியாவில் பிறந்துட்டா அவங்க அப்பா சொத்துல சம உரிமை கிடையாது. அன்றைக்கி ஒரு காலத்தில் ஒரு பேர் என்ன, ராமநாதபுரத்து பக்கத்தில் ஒரு இஸ்லாமிய கல்லூரி ஒன்று இருக்குது. அதில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறாரு. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு சொல்கிறேன். அவர் ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவிலேயே இருக்கிறதுலே அதிகமாக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட இனம்னா எது தெரியுமா அப்படின்னார். எனக்கு தெரியல சார், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், இந்தியாவிலேயே அதிகமாக தாழ்த்தப்பட்ட, அமுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட இனம்னா அது இஸ்லாமிய பெண்கள் தான். இஸ்லாமிய பெண்களுக்கு, இஸ்லாம் மதத்தில் உள்ள பெண்கள்.
இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்,
நீங்கள் திருமாவளவன் ஐயா இருக்கார், எவ்வளவோ பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க, திராவிட கட்சிகள்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அடிப்படையில் அவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க?
இல்லை இந்து மதத்துக்கு மட்டும் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
அது எந்த மதமாக வேணாலும் இருக்கட்டும், மனுஷன் தானே சாமி, இந்த மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ அதை இப்போ அவங்க எடுத்துக்கிற பாயிண்ட் என்னென்னா, இந்த மக்களில் எத்தனை பேர் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்காங்க, எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க, எத்தனை பேர் எம்பியாக இருக்காங்க, எத்தனை பேர் மினிஸ்டராக இருக்காங்க, எத்தனை பேர் படித்த டாக்டர்களாக இன்ஜினியர்களாக இருக்காங்க. இதெல்லாம் இல்லாதனால இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக இல்லையா? கரெக்டாக இல்லையா?
ஆமாம்.
இப்போ கேள்வி என்னென்னா, இந்தியாவிலே அதிகமாக ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அமுக்கப்பட்ட இனம் யார் அப்படின்னா இஸ்லாமிய பெண்கள். நீங்கள் எத்தனை இஸ்லாமிய பெண்களை நீங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜுகளா, டாக்டர்களா, இன்ஜினியர்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களா, முக்கிய மினிஸ்ட்ரிலேயோ எம்பியோ எம்எல்ஏவோ எத்தனை பேரை நீங்கள் பார்க்க முடியும்? நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு போனீங்கன்னா எத்தனை இஸ்லாமிய பெண்கள் 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸுக்கு மேலே நீங்கள் கிளாஸ் ரூமில் பார்க்க முடியும்? எத்தனை காலேஜஸில் நீங்கள் இஸ்லாமிய பெண்களை பார்க்க முடியும்? இன்ஜினியரிங் காலேஜு, மெடிக்கல் காலேஜிலலாம் அரசாங்கம் இடஒதுக்கீடு பண்ணி கெஞ்சுது.
சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கம்மி தான்.
ஆமாம், 18% இருக்காங்கல்ல, 18%ல் பாதி பேர் இஸ்லாமியர்கள் தானே, இஸ்லாமிய பெண்கள் தானே. அப்போ ஏன் அவங்கெல்லாம் மெடிக்கல் காலேஜில் இல்லை? அவ்வளவு மெடிக்கல் காலேஜ் சீட்டை அள்ளி கொடுக்குது இந்த மாம்பழ கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கட்சி வந்து நோட்டில் இறங்கி போராடினான்ல, எதுக்கு போராடுறான்? எனக்கு எம்பிசி கொடு, என் பிள்ளைக்கு இன்னும் படிப்பு கொடு, எனக்கு இன்னும் கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுன்னு கட்டுற போராடுறான்ல. என்னைக்காவது ஒரு முஸ்லீம் அமைப்பு எனக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு கொடுத்துருக்கு போராடி இருக்கா? கொடுத்த இடஒதுக்கீடுக்கே ஆள் வரல சாமி காலேஜில் ஃபில் பண்ணுறதுக்கு. ஸ்கூலில் படித்தா தானே காலேஜுக்கு வரும்போது எனக்கு காலேஜ் சீட் வேணும்னு வருவாங்க. அரசாங்கம் இடஒதுக்கீடு கொடுத்து கொடுத்து வைக்குது. படிங்கடா படிங்கடா, ஒரு சினிமா டைலாக் ஒன்று இருக்குல்ல, படிங்கடா படிங்கடான்னு சொன்னோம்ன மாதிரி, அந்த மாதிரி இது இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த அரசாங்கம் அள்ளி அள்ளி கொடுக்குது இடஒதுக்கீடை. படிங்க குழந்தைகளா, வந்து படிங்க குழந்தைகளா அப்படின்னு. எத்தனை பேர் வந்து படிக்க வச்சுருக்காங்க குழந்தைகளை? நீங்கள் இஸ்லாமிய பெண்ணுக்கு அப்பன் சொத்துல சம உரிமை கிடையாது, சம பங்கு கிடையாது. ஒரு புருஷங்கால 4 கல்யாணம் பண்ணிட்டு 3 தடவை ஃபேக்ஸ்லேயும் டெலிஃபோன்லையும் தலாக் சொல்லிட்டு போயிட்டான்னா அந்த பெண் குழந்தைக்கு அலிமோனி கிடையாது. அலிமோனியா ஜீவனாம்சம் கிடையாது. ஒரு இந்து பொண்ணாக இருந்தால் ஜீவனாம்சமாக இருக்கும். அதோட பெரிய கொடுமையை கேளுங்க.
இஸ்லாமிய சட்ட பிரகாரம் இந்தியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையா இருந்தால் அதுக்கு வந்து 10 11 வயசுல எல்லாம் வந்து கல்யாணம், 12 வயசு 14 வயசுல எல்லாம் சட்டப்பிரகாரம் கல்யாணம் பண்ணி வச்சா கூட அதை தடுக்க முடியாது இந்திய சட்டப்பிரகாரம். ஆனால் இந்து பொண்ணுக்கு 18 வயசு ஆகணும் கல்யாணத்துக்கு. இது என்னடா எப்படி சொல்கிற, இப்படிலாம் உண்மையில இருக்கா அப்படின்னு சொன்னால் கேரளாவில் இதுக்குன்னு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்து பார்லிமெண்ட் வரைக்கும் இஷ்யூ போயிருக்கு. அதில் எங்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு வயது வரம்பை நீ வைக்கக்கூடாது, நீ வந்து 18 வயசு ஆனால் தான் கல்யாணம் பண்ணலான்னு இந்த சைல்டு மேரேஜ் ஆக்டுன்னு ஒன்று கொண்டு வந்தான். அதுக்கு எங்கெல்லாம் நீங்கள் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு இருந்தவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. அதுக்குரிய ப்ரூஃப்லாம் இருக்குது. இப்படிலாம் இருந்தால் என்ன பண்ணுறது? குழந்தைங்க படிக்கணும்ல, 18 வயசுக்கு முன்னாடி ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் படிக்கணும்ல. அதுங்க இப்போ படிக்கலைன்னா அதுகளுக்கு என்ன ஆகும்? இப்போ இந்த ட்ரிபிள் தலாக்கை நிப்பாட்டினது யார்? யார் தம்பி?
பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம்.
அரசாங்கம். யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்து எல்லா இஸ்லாமிய பெண்களுக்குமே சமமாக வந்து சொத்துல அப்பன் சொத்துல பங்கு ஒன்று கொடுக்கணும். இந்த 4 கண்டா பொள்ளாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த 3 தடவை
இல்லை, அதுக்கான ப்ரொப்போசல் வச்சிருக்காங்க. உத்தரகாண்ட்ல அமல் பாஜக
கொண்டு வந்தது யார்? பாஜக. அது பண்ணக்கூடாது தமிழ்நாட்டிலன்னு சொல்கிறது யார்? திமுக. அப்போ இஸ்லாமிய பெண்களுக்கு அப்பன் சொத்துல சமமாக பங்கு கொடுக்கக்கூடாதுன்னு திமுக சொல்லுதா? இஸ்லாமிய பெண்களுக்கு 4 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு அவன் பாதியில் வந்து விட்டுட்டு போயிட்டான், ஃபேக்ஸில் தலாக் சொல்லிட்டு உள்ள விட்டுட்டு போயிட்டான்னா அலிமொனினா ஜீவனாம்சம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு திமுக சொல்லுதா? இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த மாதிரி அடிப்படை உரிமைகள் கொடுக்கக்கூடாதுன்னு திமுக சொல்லுதா? அப்போ இது எந்த வகையில் நியாயம் தம்பி? அம்பேத்கர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இருக்கிறதுலே பெரிய அடிமைத்தனம் எது தெரியுமா? தான் அடிமையாக இருக்குன்றே தெரியாமல் அடிமையாக இருக்கான் பார்த்தியா, அவன் தாண்டா மிக கொடூரமான அடிமைன்றார். ஏன்னா 1918 தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பேருக்கு தான் தாழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்னு கூட தெரியாது. ஐயா எசமா எசமா எசமான்னு குனிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கானுங்க. அம்பேத்கர் மாதிரி காந்தி மாதிரி ஆளுங்க போய் தான், டே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடா, அவன் தாழ்த்தப்படக்கூடாதுடா, உனக்கும் சுயமரியாதை இருக்குடா, எந்திரிச்சு நில்றா, நீனும் மனுஷன்டா, நீனும் எல்லாருக்கும் சமமானவன்டான்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய பெண்களுக்கு அவங்க தாழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல. உங்களுக்கு படிப்பு மறுக்கப்படுது, சொத்துரிமை மறுக்கப்படுது, ஜீவனாம்சம் மறுக்கப்படுது, நான் நம்மளுக்கு படிக்கலை, நமக்குன்னு தனியாக சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, நம்ம தொடர்ந்து இன்னொரு ஆள்கிட்ட அடிமையாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கேன்ற அந்த நிலைமை அடிப்படையில் இன்னும் இருக்கு அவங்களுக்கு. நான் அடிப்படையில் சொல்கிறது என்னென்னா, நம்ம இஸ்லாமிய பெண்கள் 50% பேர் அவங்க படித்தாதானே அடுத்தடுத்துக்கு வர முடியும். இவங்களை படிக்கணும், இஸ்லாமிய பெண்கள் முன்னேறணும்னு சொல்கிற மோடி அரசு இஸ்லாமியர்களுக்கு எப்படி விரோதமானதாக இருக்கும்? படிக்கணும்னு சொல்கிறது தப்பா தம்பி?
கிடையாது.
அவங்களுக்கும் சொத்துல உரிமை ஈக்குவலாக வரணும்னு சொல்கிறது தப்பா தம்பி?
அவங்க புருஷன் கைவிட்டு போயிட்டான்னா அவங்களுக்கு ஜீவனாம்சம் வரணும், அவங்களும் மிச்சம் உள்ள வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு பிஜேபி அரசோ மோடி அரசோ சொல்கிறது தப்பா தம்பி?
இல்லை, இப்போ இந்து மதம் இருக்குன்னா பெண்களை மதிங்கன்றதெல்லாம் போது.
ஐயா தம்பி, மதத்தையே விடுங்கப்பா, அவங்க மனுஷங்கள்லப்பா, இந்தியாவில் தானே இருக்காங்க, நம்ம ஊர் சிட்டிசன் தானே, நம்ம குழந்தை தானேப்பா, நம்ம அக்கா தங்கச்சி தானே இஸ்லாமிய பெண்கள், அவங்க நல்லா இருக்கணும்ல. அவங்க சொத்து, அவங்க அப்பன் சொத்துல அவங்களுக்கு பங்கு போட கூடாதுன்னு ஏன் நம்ம ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாரு? அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடைக்கக்கூடாதுன்னு ஏன் ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாரு? அவங்க சாதாரணமாக மற்ற இந்து பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு மறுக்கப்படணும்னு ஏன் ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாரு? மனசார அப்படி நினைக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டாலின் ஐயா பார்க்க அவ்வளோ கெட்டவர் மாதிரி தெரியல. இருந்தாலும் அவர் ஓட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இஸ்லாமிய பெண்களை விட்டு கொடுக்கணும்னு நினைக்கலாம். அதுக்காக மொத்தமாக அப்படி காலவாரி விடுவார்? இந்த இஸ்லாமிய பெண்கள் படிக்காதவங்க, இதெல்லாம் யாரும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்க ஜமாத்தில் சொல்கிறது அவங்க வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரி ஓட்டை போட்டு போக போகிறாங்க, எப்படி நமக்கு தான் திமுக ஓட்டு போடுவாங்க, அதனால அவங்களுக்கு எதுக்கு நம்ம சலுகைகளை கொடுத்துக்கிட்டு, அவங்களுக்கு எதுக்கு உண்மைகளை சொல்லிக்கிட்டு அவங்க இப்படியே அடிமையாக இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? 1918 தாழ்த்தப்பட்ட மக்களையும் இப்படி தானே எல்லாரும் முட்டாளா மாற்றி தாழ்த்தப்பட்டு அமுக்கி அமுக்கி வச்சுருந்தானுங்க. யோசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. இந்த யானைகளை எல்லாம் கட்டி போட்டு சங்கிலியில் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அது நினச்சா ஒரு நிமிஷத்தில் சங்கிலி அத்துப்படும். ஆனால் சின்ன வயசுலேருந்து கட்டி போட்டனால, ஓ இந்த சங்கிலி அக்க முடியாதுன்னு அன்னைக்கே அது மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தனால அது அக்காமல் அப்படியே ஆட்டிக்கிட்டே ஒரே இடத்துல நிற்கும். பெண்கள் மிகப்பெரிய சக்தின்னு நம்ம மோடி ஐயா சொல்கிறாருல்ல, நாரி சக்தின்னு சொல்லி.
ஆமாம்.
ஆனால் சின்ன வயசுலேருந்து சங்கிலி போட்டு இந்த யானையை பூட்டின மாதிரி அங்கேயே போட்டு இந்த குழந்தைங்களை பூட்டி பூட்டி அமுக்கி அமுக்கி உன்னால் முடியாதுடி, நீ படிக்க முடியாது, நீ ஒன்றுக்கும் இல்லை, ஏதோ ஒரு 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 புருஷனுக்கு நாலாவது பொண்டாட்டியாவோ ரெண்டாவது பொண்டாட்டியாவோ போய் அப்படியே வாழ வேண்டியதான், உனக்கு படிப்பு கிடையாது, உனக்கு தனியாக சம்பாதிக்கிறதுக்கு திறன் கிடையாது, அதனால நீ எந்த வகையிலையும் உனக்கு அப்பன் சொத்துல பங்கு கிடையாது, உன்னை பாதியில் டைவர்ஸ் பண்ணி விட்டுட்டாலும் உனக்கு வந்து நீ ஜீவனாம்சம் கிடையாது, நீ ஒன்றும் இல்லாத அனாதைன்னு இந்த குழந்தைய எப்படியே இது பண்ணா இந்த குழந்தைகளுக்காக யார் பேசுகிறா? திருமாவளவன் பேசுகிறாரா? இவங்க மக்கள் இல்லையா? இவங்க தாழ்த்தப்படலையா?
ம்.
இவங்க வந்து அமுக்கப்படலையா? இவங்களுக்காக யார் பேசுகிறா? நீங்கள் முதல்ல ஒரு இஸ்லாமிய பெண் நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் குரானை எடுத்து வாசிக்கணும். குரானை வாசிக்கணும்னு சொல்கிறது தப்பு கிடையாது. இல்லை இல்லை, குரானை வாசிக்கணும்.
ஆமாம்.
குரானில் சுரா அல் நிசா, அதில் சாப்டர் நம்பர் 434, அதை நீங்கள் எடுத்து உடனே வாசிக்கணும். அதில் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை அடிக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. இது எப்படி எழுதியிருக்கு அப்படின்றது நீங்கள் தான் அவங்க ஜமாத்தில் போய் கேட்கணும், உங்கள் கணவன்மார்கள்ட்ட கேட்கணும். எப்படி முதல் சொல்லிப்பாரு, கேட்கலையா அடி அப்படின்னுது.
அதுலேயும் பதிவு பண்ண லேசா அடின்னு சொல்லிட்டு.
அது இவங்களா ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க, ஒரிஜினல் குரானில் அப்படி இல்லை. ஸோ குரானில் நிறைய நல்ல வாசகமும் இருக்குது. ஆனால் எல்லா மதத்துலேயும் ஏதாவது ஒரு தவறு இருந்ததுன்னா அந்த மதத்தில் சார்ந்தவங்களே அதை திருத்துறதுக்கு ஆள் வருவாங்க பின்னாடி.
இப்போ இந்து மதத்தில் சில தவறுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆரிய பிரம்ம சமாஜ்னு சொல்லிட்டு இவர் தானே வந்த ராஜாராம் மோகன் ராய், விவேகானந்தர், இவங்கெல்லாம் இந்து மதத்தை சார்ந்தவங்க தானே, இதில் தவறு இருக்குது திருத்திக்கிங்கன்னு சொன்னார்ல.
ஆமாம்,
இதை செல்ஃப் கரெக்டிவ் மெக்கானிசம் என்ன சிஸ்டம்னுவாங்க. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதுக்குள்ளே தன்னைத்தானே உள்ள தவறுகளை திருத்தக்கூடிய அமைப்பு உள்ளடங்கி இருக்கணும். அப்போ இஸ்லாமில் இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவும் இருக்குது, இந்த மாதிரி பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்படலைன்னா அது அவங்களுக்குள்ளே உள்ளவங்க திருத்திக்கணும்ல, பெண்களும் யோசிக்க ஆரம்பிக்கணும். இப்போ மோடி ஐயா இவங்களுக்கு என் குழந்தைங்கடா, ஏன்னா ஆமாம் மோடி ஐயா என் குழந்தைங்கடா, என் நாட்டு குழந்தைங்கடா
அதை எடுத்து பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. இப்போ நம்ம பேசுறதுனால உனக்கு ஏன்டா அது பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம
ஐயா, மோடி ஐயா இந்திய குழந்தை, அதுக்கு சம உரிமை சொத்துல வேணும். அவ இந்தியாவில் பிறந்த பெண் குழந்தை, அவளுக்கு சம உரிமை வேணும், மற்றவங்க மாதிரியே அவள் டைவர்ஸ் ஆனால் அவளுக்கு ஜீவனாம்சம் வேணும். இந்தியாவில் பிறந்த பெண் குழந்தை அவளுக்கும் சமமாக படிப்பு வேணும். இந்தியாவில் பிறந்த பெண் குழந்தை அவளுக்கும் மற்ற எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய எல்லா சலுகைகளும் வேணும்னு மோடி ஐயா நினைக்கிறாரு. இந்து குழந்தை, முஸ்லீம் குழந்தை, கிறிஸ்துவ குழந்தைன்னு ஐயா நினைக்கல.
நினைக்கல.
இந்தியாவில் பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கு எல்லா சக்திகளும் கொடுக்கப்படணும், முழுசா படிப்பு கொடுக்கப்படணும், சம்பாதிக்கக்கூடிய திறனை கொடுக்கப்படணும், யோசிக்கக்கூடிய திறன் கொடுக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மோடி ஐயா என்ன தப்பா செஞ்சுட்டாரு?
அதனால தான் எல்லா பெண்களுக்கும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தோம்.
கொடுத்துருக்கிறாரு. எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் சேர்த்து தானே கொடுக்குறாரு. இது பண்ணனால இஸ்லாமிய இனத்துக்கே மோடி ஐயா எப்படி எதிரியா மாறுறாரு? இஸ்லாமிய பெண்களுக்கு தானே நல்லது பண்ணாரு. இன்னைக்கு எத்தனை கோடி இஸ்லாமிய பெண்கள் இந்த சட்டத்தினால, இந்த ட்ரிபிள் தலாக் சட்டம் எடுத்தனால எத்தனை கோடி இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து லாபம் வந்திருக்குது யோசிச்சு பார்த்தாங்களா? இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு அமைப்பு எது? பிஜேபி, ஆர்எஸ்எஸ் தான். அதை நீங்க காசால யூஎன்ல போய் கையெழுத்து போட்டு வந்ததே அன்னைக்கு ஜமாத்துல உள்ளவங்க நன்றி தெரிவிச்சிருக்கணும். எத்தனை ஜமாத்து நன்றி தெரிவிச்சிச்சு பிஜேபிக்கு? டூ ஸ்டேட் சொல்யூஷன்ல போய் கையெழுத்து போட்டு வந்தாங்கல்ல பிஜேபி அரசு. அது ஆனா அதே நேரத்தில் பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணுச்சு?
ஆமாம்,
அமெரிக்கா கூட போய் கையில் கொடுத்து நின்றுச்சா இல்லையா? ஏதாவது ஒரு ஜமாத்து பாகிஸ்தானுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு இந்திய அரசுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா?
தெரிவிச்சிருக்கு.
அன்னைக்கு ரோட்ல இறங்கி அந்த டைரக்டருங்க போராடினாங்கல்ல, அவங்க யார் தம்பி அவங்கெல்லாம்?
சத்யராஜ், பிரகாஷ்ராஜ் எல்லாம்.
பிரகாஷ்ராஜ்லாம் போராடினாங்கல்ல, காசாவுக்கு ஆதரவா மோடியை திட்டி திட்டி போராடினாங்கல்ல. அவங்க போராடி ஒரு வாரம் கூட ஆகலை, இந்தியா காசாவுக்கு சப்போர்ட் பண்ணி யுனைடெட் நேஷன்ல கையெழுத்து போட்டு வந்துச்சு. மோடி இப்படி கழுவி கழுவி ஊற்றி திட்டினியே பிரகாஷ்ராஜ் ஐயா, மோடி காசாவுக்காக கையெழுத்து போட்டு வந்து நின்றுருக்காருல்ல, ஒரு நன்றி தெரிவிச்சியா? அப்போ மாத்திரம் வாயை திறக்கல. காசா மக்களுக்காக சப்போர்ட் பண்ண மோடிக்கு ஏதாவது ஒரு ஜமாத்து நன்றி தெரிவிச்சிருக்கா? இஸ்லாமிய பெண்களுக்காக சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ஏதாவது நன்றி தெரிவிச்சிருக்கா? ஒரே பக்கமாக வந்து பிஜேபி வந்து முஸ்லீமுக்கு எதிரி முஸ்லீம் எதிரின்னு என்ன திங்கிற சொத்துல மண்ணள்ளியா போட்டாங்க. அவங்க இவ்வளவு சலுகையை கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்க்கணும் தம்பி.